Hi friends, welcome to RedeXmedia. நம்ம எல்லாருமே ஆவலாக காத்துட்டு இருந்த பல்லடம் அந்த 3 கொலை, செந்தில்குமார், தேவசிகாமணி அண்ட் அலமேலம்மா இவங்க 3 பேரும் மர்மமான முறையில் கொலை நடந்தது. கிட்டத்தட்ட 50 நாள் ஆயும் இன்னும் ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. ஆனால் இப்போ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட குற்றவாளியை நெருங்கிட்டாங்க. 50 சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 கிராமத்தில் இந்த கொலையை சார்ந்து நிறைய தடயங்களை வந்து சேகரிச்சிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 1000 பேர் ஆய்வு செய்து அந்த 20 பேர் கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன்ல கிட்டத்தட்ட குற்றவாளியை நாங்கள் நெருங்கிட்டோம். கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் தனிப்பட்ட டீம் வந்து அமைச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட அவங்கள நாங்கள் நெருங்கி பிடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. இதை இன்னும் எப்படியெல்லாம் இதை ஆய்வு செய்தாங்க, எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது முழுக்க முழுக்க இந்த வீடியோவை நம்ம கடைசி வரைக்கும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது 6வது வீடியோ நினைக்கிறேன். பல்லடம் சார்ந்த 6வது வீடியோ. இந்த கொலையை குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த வீடியோ எண்டிங் வரைக்கும் இருக்கும். எப்போ இந்த குற்றவாளியை பிடிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த பல்லடம் 3 கொலை எண்ட் அப்படின்னு நான் டைட்டில் போடுவேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மீண்டும் பல்லடத்தில் இன்னொரு கொலை நடந்திருக்கு. கொலைன்னு சொல்ல முடியாது, இல்லை தற்கொலையா அப்படின்னு சொல்ல முடியாது. இது எதை சார்ந்து எப்படி இது போலீஸ் வந்து ஆய்வு செய்ய போறாங்கன்றது தான் ஒரு பெரிய பிரச்சனை. திருப்பூர் கண்டியன் கோயில் எம்ஜிஆர் நகரில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை வீடு, மீன்ஸ் இண்டிபெண்ட் விலாஸ்ன்னு சொல்லலாம், பங்களான்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் முத்துமணின்ற ஒரு மூதாட்டி, 67 வயசான ஒரு அம்மா தூக்குல தொங்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி இது நடந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, லோகநாதன் அரசாங்கம் கான்ட்ராக்டர், ரோடு கான்ட்ராக்டர், இந்த பாலம் கான்ட்ராக்ட் அரசாங்கத்திலிருந்து எடுக்கக்கூடிய டெண்டர் போட்டு அந்த கான்ட்ராக்ட் எடுத்து ரன் பண்ணக்கூடிய லோகநாதன் என்ற அவங்க தாயார் முத்துமணி, 67 வயசாவது, ஒரே வீட்டில் தான் வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ லோகநாதன் வந்து எப்பவும் போல நேற்று 11ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 எப்பவும் போல அவரோட வழக்கமான வேலைகளை செய்திருக்கிறாரு. பால் போடுறதுலேருந்து, பால் கறக்கிறதுலேருந்து, வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுலேருந்து, குழந்தைய கூட்டு போய் ஸ்கூலில் விடுறதுலேருந்து எல்லா வேலையும் செய்திருக்கிறாரு. இது செய்துட்டு இருக்கும்போது குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டும் போது வீடை லாக் பண்ணியிருக்கிறாரு. அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, யாரும் இல்லை அப்படின்னு. ஸோ லாக் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டை வந்து வேலைக்காரங்க கிட்டலாம் பேசிட்டு வீட்டுக்குள்ளே போய் டோரை திறந்துட்டு உள்ளே போய் பார்க்குறாரு. அம்மா முத்துமணி வந்து மர்மமான முறையில் தூக்கில் தொங்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மன உடைச்சல் ஆயிருப்பாரு அந்த லோகநாதா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பல்லடம் போலீஸுக்கும் அவினாசி போலீஸுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. விரைந்து சென்ற காவல் அதிகாரிகள் அங்கே எப்படி இந்த மர்மமான முறையில் இந்த சூசைட் நடந்தது, யார் ஹேங் பண்ணாங்க, இதை இவங்களாவே ஹேங் பண்ணிக்கினாங்களா இல்லை யாராவது ஹேங் பண்ணாங்களா அப்படின்னு நிறைய ஆய்வு செய்துட்டு இருக்கிறாங்க இப்போ பல்லடம் போலீஸும் திருப்பூர் போலீஸும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கொலை வந்து எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கு. அந்த பங்களா சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க, சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள வர முடியாது, யார் பர்மிஷன் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ள யாரும் வர முடியாது. டோர் லாக் போட்டு வெளியே சாத்திட்டு போன அந்த டோர் அப்படியே தான் இருக்கு. ஆனால் உள்ள மர்மமான முறையில் எப்படி அவங்க தூக்கில் தொங்கிட்டு இருக்கிறாங்கன்றது தான் மில்லியன் ஆஃப் கொஸ்டின்ஸ். அவினாசி காவல் அதிகாரிகளும் பல்லடம் டிஎஸ்பி சுரேஷ் அவர்களும் எஸ்பி யாதவ் அவர்களும் உடனே அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மூன்று காவல் அதிகாரிகளும் வந்து அங்கே ஆய்வு செய்யறாங்க. இந்த வீட்டில் நடந்திருக்கிறது கொலையா இல்லை தற்கொலையா அப்படின்னு ஆய்வு செய்யணும்னு உடனே அந்த பாடியை இறக்கி பல்லடத்தில் இருக்கக்கூடிய ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த மருத்துவ பரிசோதனை வந்த பிறகுதான் இது கொலையா இல்லை தற்கொலையா அப்படின்னு கண்டுபிடிக்கப்படும். இதுல ஒரு முக்கியமான ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இந்த சேமலை கவுண்டம்பாளையம் இருக்கு இல்லைங்களா, அதான் அந்த பல்லடத்துல நடந்த அந்த பண்ணை வீட்டு 3 கொலை, அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஜஸ்ட் ஒரே ஒரு கிலோமீட்டர் தான், ஜஸ்ட் டிஸ்டன்ஸு. ஸோ அங்கே நடந்த கொலை கிட்டத்தட்ட 50 நாள் ஆகுது. இங்கே நேற்று 11ஆம் தேதி இந்த மர்மமான முறையில் இங்கே ஹேங்கிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்த அந்த பல்லடத்தில் வசிக்கக்கூடிய அந்த எம்ஜிஆர் நகரில் வசிக்கக்கூடிய மக்கள், அப்புறம் தேமாலயம் கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும், அந்த திருப்பூரில் வசிக்கக்கூடிய மக்களும் பீதியில் இருக்கிறாங்க. இப்போதான் அங்கே ஒரு பெரிய சம்பவம் நடந்தது, இங்கே மர்மமான முறையில் ஒரு அம்மா இறந்து கிடக்குறாங்களே, அப்போ இந்த கிராமத்தில் என்னதான் நடக்குது, இங்கே பாதுகாப்பே இல்லையான்னு ஒட்டுமொத்த பொதுமக்களும் அந்த எம்ஜிஆர் நகர் வீட்டுக்கு அந்த பெரிய அந்த பங்களா வீட்டுக்கு வந்து எல்லாருமே பயந்து போய் உறங்கி இருக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது இந்த பல்லடத்தில் அப்படின்னு இன்னும் பீதியில் இருக்கிறாங்க பொதுமக்கள். கிட்டத்தட்ட 50 நாள் ஆயிருக்கு அந்த பல்லடத்தில் நடந்த அந்த 3 கொலையை கண்டுபிடிக்கிறதுக்கே இன்னும் முடியல. ஸோ அதுக்குள்ள இங்க இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இது போலீஸுக்கு பெரிய தலைவலி ஏற்படுத்தி இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த இடத்துல டாக் ஸ்குவாட்ல இருந்து அங்கே கிடைச்ச தடயங்களை வச்சு அவங்களோட அந்த அந்த தூக்கில் தொங்கின கயிறுல இருந்து அவங்க கட்டியிருந்த புடவையிலிருந்து நிறைய விஷயங்களை வந்து போலீஸார் வந்து சேகரிச்சிருக்கிறாங்க. இப்போ அதை எடுத்துட்டு இன்வெஸ்டிகேஷனுக்காக எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அடுத்தது நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு அந்த பல்லடம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த மெடிக்கல் ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு தான் உண்மையிலே என்ன நடந்திருக்கு, யார் தற்கொலையா இல்லை கொலையா அப்படின்னு கண்டுபிடிக்கப்படும். விரைவில் இந்த குற்றவாளியும் கண்டுபிடிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நாம் இப்போ பார்க்க போகிற ரொம்ப ஆவலோடு காத்து கொண்டிருக்கும் நம்ம பல்லடம் கேஸ். இந்த பல்லடத்தில் நடந்த இந்த சம்பவம் இப்போ வரைக்கும் என்ன தடயங்கள் கிடைச்சிருக்கு, எப்படியெல்லாம் ஆய்வு செய்திருக்கிறாங்க, இத்தனை நாளாக ஆய்வு செய்துட்டு இருந்தாங்களா இல்லையா, இப்பதான் ஆய்வு செய்யறாங்களா அப்படின்றது நிறைய பேருக்கு கேள்விக்குறி இருக்கும். எஸ், கிட்டத்தட்ட 50 நாளாவே ஆய்வு செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் கமிஷனர் எஸ் லக்ஷ்மி அவர்களை வந்து இடமாற்றம் செய்தாங்க. ஸோ டிராஃபிக்கு மாற்றிருந்தாங்க. இந்த பல்லடம் கொலை வழக்கை பற்றி பெரிய லெவலில் ஆய்வு செய்து கிட்டத்தட்ட நெருங்கி இருக்கிறாங்க. இது எங்கெல்லாம் என்ன மாதிரி மெத்தடில் இந்த குற்றவாளியை நெருங்கினாங்க, எப்படியெல்லாம் புது டெக்னாலஜி வச்சு குற்றவாளி கிட்டத்தட்ட பெங்களூர்ல சில பேர், ஆந்திராவில் சில பேரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை கண்டுபிடிச்சு இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரதுக்கு ஒரு தனிப்படையை வந்து அமுச்சு வச்சிருக்கிறாங்க. செந்தில்குமார், தேவசிகாமணி, அலமேலு இவங்க 3 பேரும் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டது. அதில் நம்ம 4 வீடியோவிலும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம் அந்த கொலையை சார்ந்து. ஸோ இது அடிப்படையில் இந்த கொலை வழக்கு வந்து பெரிய லெவலில் அரசியல் ரீதியாகட்டும், இல்லை டிபார்ட்மெண்ட் ரீதியாகட்டும், இல்லை பொதுமக்கள் ரீதியாகட்டும், இல்லை சோஷியல் மீடியா ரீதியாகட்டும் இது பெரிய லெவலில் பேசப்பட்டது. இந்த குற்றவாளி இன்னும் கண்டுபிடிக்கலையா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஈவன் என்னோட கமெண்ட்ல வந்து நிறைய பேர் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு அடிப்படையில் கிட்டத்தட்ட 500 சிசிடிவி கேமரா அந்த பல்லடத்தில் இருக்கக்கூடிய பிரைவேட் வீடு, கடை, ரோடு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு 500 சிசிடிவி கேமரா வந்து ஆய்வு செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1000 பேர்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. 30 கிராமத்தில் போய் பர்சனலாக எல்லா போலீஸும் போய் பெட்ரோலிங் பண்ணி இந்த மாதிரி எவிடன்ஸ் எதனா கிடைச்சிருக்கா, யாராவது இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகம் உள்ள நபர்கள் யாராவது உள்ள வந்தாங்களா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட ஆய்வு செய்து அதில் 20 பேரை செப்பரேட்டாக கவுன்சிலிங் பண்ணி அந்த 1000 பேர்ல 20 பேர் கொடுத்த அந்த எவிடன்ஸு போலீஸுக்கிட்ட இருந்த எவிடன்ஸும் கொஞ்சம் ஒத்து போனதுனால அந்த 20 பேரை செப்பரேட்டாக எடுத்து அவங்க கூட இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் சில விஷயங்கள் வந்து போலீஸாருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கப்படுது. அதில் இந்த பிளாங்கெட்ஸ் விற்றவங்க, அப்புறம் இந்த நார்த்ல இருந்து வந்து வேலை பண்ணவங்க, இந்த கேபிள் ஒர்க் பண்ணவங்க, இந்த டவர் ஃபிக்ஸ் பண்ண வந்தவங்க, அப்புறம் இந்த வாட்டர் பைப்பு போடக்கூடியவங்க, அப்புறம் அந்த ஏரியாவுக்கு கெஸ்ட்டுங்களாக வந்து போனவங்க, இந்த மாதிரி நிறைய பேரை வந்து ஆய்வு செய்து சிசிடிவி இவங்க சொன்ன அந்த இன்ஃபர்மேஷனும் சிசிடிவியில் கிடைச்ச அந்த இன்ஃபர்மேஷனும் எல்லாத்தும் மேட்ச் ஆகுதான்னு ஐடென்டிஃபை பண்ணி கிட்டத்தட்ட குற்றவாளியை நெருங்கியிருக்கிறாங்க நம்ம திருப்பூர் போலீஸும் பல்லடம் போலீஸும். 16 பேர் இந்த தனிப்படை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, செந்தில்குமார் கூட கணக்கு வழக்கு, பேங்க் டிரான்சாக்ஷனு, இந்த mobile transaction, telephone call transactions, அவங்க ஃபேமிலி யூஸ் பண்ணக்கூடிய அந்த டெலிஃபோன் டிரான்சாக்ஷன், மற்ற வரவு செலவு கணக்கு, அப்புறமா செந்தில்குமாருக்கு இருந்த அந்த ஃபைனான்ஸ் இஷ்யூ, அப்புறமா அந்த லேண்டு போகித்துக்கு விட்டிருந்த அந்த லேண்ட் இஷ்யூ, இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி இது மூலியமா எங்கேயாவது கொலை குற்றவாளி கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு இந்த 16 தனிப்படையும் வேற வேற பேட்டர்ன்ஸில் சைபர் கிரைம், அப்புறமா இந்த மாதிரி வேற வேற முறையில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் ஆய்வு செய்து ஃபைனலாக ஒரு 20 பேரை ஃபைனல் டிசிஷனுக்கு எடுத்துட்டு வராங்க. அந்த 20 பேரை வச்சு தான் இப்போ இந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க போகுது இந்த நம்ம பல்லடம் போலீஸும் திருப்பூர் போலீஸும். ஏன் மீண்டும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் போலீஸ் போயிட்டு இருக்கிறாங்க? ஸ்டார்டிங் நம்ம வீடியோ போடும் போது இந்த குற்றவாளி வந்து சேலத்தில் இருக்கிறான், கிருஷ்ணகிரியில் இருக்கிறான், தருமபுரியில் இருக்கிறான் அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது. இதை சார்ந்து மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இவங்க மூவ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பாதி வழியிலே இந்த குற்றவாளி எங்க இருக்கிறாங்கன்னு கிளீனாக ஐடென்டிஃபை பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரியே 100% நிறைய சிசிடிவி ஆய்வு செய்யணும். இப்போ கரண்ட்லி நிறைய இடத்துல சிசிடிவி போடணுமா போடக்கூடாதா அப்படின்றத நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணியே நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு போலீஸ் காவல் அதிகாரிகள் வந்து செய்திருக்கிறாங்க. இந்த 30 கிராமத்திலையும் இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய வீட்டுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணுங்க, சேஃப்டி இருக்கும். ரெண்டாவது, காலியாக இருக்கிற இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிரில் மாதிரி நீங்கள் சேஃப்டி ப்ரிகாஷன் போட்டுக்குங்க, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படின்னு பெட்ரோலிங்கில் கிட்டத்தட்ட 30 கிராமத்துக்கு காவல் அதிகாரிகள்லாம் போய் ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, தனியாக இருக்கக்கூடிய இந்த சீனியர் சிட்டிசன்கள்லாம் கணக்கெடுத்து அவங்களுக்கு முறையில் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா முடியாதா, இல்லை அவங்களோட சொந்த பந்தத்தையே கூட வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக வயசானவங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு நிறைய அறிவுரைலாம் வந்து காவல் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ திருப்பூர் ராமமூர்த்தி கமிஷனர் அவர்கள் முன்ன வச்சிருக்கிற இந்த பார்வை கண்டிப்பா விரைவில் இப்போ வரைக்கும் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இது. பல்லடம் கொலை வழக்குல இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எனி மூமெண்ட் குற்றவாளியை கைது செய்யப்படலாம் அப்படின்னு திருப்பூர் போலீஸும் பல்லடம் போலீஸும் அவினாசி போலீஸும் இந்த 3 டிவிஷன்ல அந்த இடம் வருது. ஸோ அதனால இந்த 3 டிவிஷன்ல இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளும் ரொம்ப மும்முரமா இந்த குற்றவாளி யார் அப்படின்னு தீவிரமா தேடிட்டு இருக்கிறாங்க. விரைவில் கண்டிப்பா இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கப்படும். ஸோ அடுத்த வீடியோ கண்டிப்பா நான் பல்லடம் கொலை வழக்கு எண்டு ஃபுல் ஸ்டாப்பை வச்சு 7வது வீடியோவா கண்டிப்பா நான் போடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறேன். ஏன்னா பல்லடம் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கம் கிடையாது. ஏன்னா பர்சனலாக நான் மீண்டும் மீண்டும் போய் அங்கே நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து தான் நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ பேக் டு பேக் வந்து எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. நிறைய பேர்கிட்ட நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஸோ இதை சார்ந்து இன்னும் அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.